தெரியும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துரும். இந்த மாதிரி மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அப்படியே ஜன்னல், விண்டோ எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்துட்டீங்கன்னா போதும். இல்லை உள்ள இருக்கிறது எல்லாமே இங்கே கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. திரும்ப எந்த அளவுக்கு எடுத்துருக்கு பாருங்க. இதுதான் ஹேண்டி வேக்கம் கிளீனர். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது கரண்ட்ல தான் யூஸ் பண்ணக்கூடியது. பவர் பிளக்ல இந்த மாதிரி போட்டுட்டு 2 பின் பிளக் தான் போட்டுட்டீங்கன்னா போதும்.
ஒயர் எவ்வளோலேருந்து கொடுத்துருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 5 மீட்டர் ஒயர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஹேண்டி வேக்கம் கிளீனரு. இதில் மெயினாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்ரு 1 இயர் கேரண்டியோட கொடுத்துருக்குறோம். இதில் அட்டாச்மெண்ட்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 அட்டாச்மெண்ட்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கலாம். நீங்கள் மாட்டிக்கிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணுறது எல்லாமே சின்ன சின்னது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா செட்டு, ஜன்னல், விண்டோ, டோரு, டிவி, அதேமாதிரி காரு எல்லாத்துக்குமே க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு இந்த அட்டாச்மெண்ட் அப்படி சொருவிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறமா இதையும் சொருவிக்கோங்க. இதில் எவ்வளோ கனமானதாக இருந்தாலும் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கனம். ஏன்னா கொண்ட கடையெல்லாம் கனம் ரொம்ப கூட இருக்கும். இதை கூட எந்த அளவுக்கு செக் பண்ணுதுன்னு பாருங்க. அப்படியே கொண்டு போனீங்கன்னா போதும், அப்படியே பக்காவாக எடுத்து கொடுத்துருதுல. நீங்க எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மண், டஸ்ட்டு, முடி இருந்தா கூட சரி எல்லாமே எடுத்து கொடுத்துரும். இது எல்லாம் இந்த கலெக்ட் ஆனது எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஸ்டோரேஜ் வந்து இங்கே வந்துடும். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்துட்டீங்கன்னா போதும். இதில் உள்ள இருக்கிறது எல்லாமே இங்கே கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. திரும்ப எந்த அளவுக்கு எடுத்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு பக்காவா டஸ்ட்டு, மண், அழுக்கு, இந்த மாதிரி வீட்டில் உள்ள மேட் இருக்குது எல்லாத்துக்குமே. அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஆப்ஷன் வந்து இதுதான். இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 5 அடி வரலும் நம்ம ஹைட்டு கொடுக்குறோம். இதில் அட்டாச்மெண்ட்ஸ் இதில் நம்ம கொடுத்துருக்குறோம். அட்டாச்மெண்ட்ஸ் இது ஒன்று ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்டு. அப்படியே இதில் போட்டுட்டீங்கன்னா போதும். ஒட்டுற தூசி, மண், அழுக்கு எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குதோ எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே அப்படியே ஜன்னல், விண்டோ எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் ஜன்னல் பக்கத்தில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லைட்டு பக்கத்தில் இருக்கிறது இது எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 6 அடி சீலிங், 7 அடி சீலிங் ஹைட், 9 அடி வரும். 7 அடி வரலும் கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து காப்பர் மோட்ரு, அட்டாச்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. இதுலேயே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ரஷ்ஷும் கொடுத்துறோம் நம்ம. இந்த மாதிரி ப்ரஷ் இருந்துச்சுன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட் இருக்குது. அந்த மாதிரி மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அப்படியே அழுக்கெல்லாம் பக்காவாக எடுத்துரும் சார்.
அதுக்கு போகுது.
மண், டஸ்ட்டு, அழுக்கு, தூசி, சின்ன சின்ன முடி இருக்கிறது, இது எல்லாமே எடுத்து கொடுத்துரும் இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி துணி கிடக்குது அப்படின்னீங்கன்னா கூட இந்த மாதிரி துணியோ டஸ்ட்டோ அழுக்கோ பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துரும்.
எல்லா துணியும் டஸ்ட்டு, மண், அழுக்கு எல்லாமே எடுத்துரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பக்காவாக வெளியில் வந்துடும். இதுதான் டஸ்ட் கலெக்டர். இந்த டஸ்ட் கலெக்டர் இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே அப்படியே இதில் கொட்டி வச்சுக்கலாம். எல்லாமே வந்துடும் இதில். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சரி, இதில் குவாலிட்டி வைஸு கிட்டத்தட்ட மோட்டருக்கு மட்டும் 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம். இது வந்து பிராண்டட் கம்பெனியோடது, இட்டாலியா பிராண்டட். இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸில் ஒர்க் ஆகக்கூடியது. மற்றவங்களாம் 1000 வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு 800 வாட்ஸில் தான் அது ஒர்க் ஆகும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் 1000 வாட்ஸில் தான் வரக்கூடியது. ஹேண்டியாக இருக்கும், நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். மெயினாக கார் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா கார் சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு ப்ளக் பாயிண்டில் போட்டுட்டு தாராளமாக கார் யூஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோஃபா செட்டுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் போட்டு வாங்கிட்டு அது எப்படா க்ளீன் பண்ணுறோன்னு இருப்போம். அந்த மாதிரி சோஃபா க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கர்டன் க்ளீன் பண்ணுறது, கீழே உள்ள மேட்டு, டஸ்ட்டு, டிவிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒட்டரை இருக்கும், அதெல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு. இதை விட இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கிட்டத்தட்ட 4500 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2950 ரூபா, ஒரு வருஷம் மோட்ரு கேரண்டியோட கொடுக்குறோம். இது வந்து சக்கிங் மட்டும் கிடையாது, ப்ளோயிங் இருக்குது. இதில் ப்ளோயிங் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு அட்டாச்மெண்ட்ஸு, இதை எடுத்துட்டிங்கன்னா போதும். ப்ளோயருக்கு இதை போட்டுக்கோங்க. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளோயர் அட்டாச்மெண்ட்ஸ் இதை போட்டுட்டீங்கன்னா போதும். கிட்ட கிட்ட போட்டுட்டு இதை போட்டுட்டீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே முடியெல்லாம் தெரியுதுங்களா? அந்த மாதிரி ப்ளோயரும் வந்துருதுல. நீங்கள் எல்லாமே தள்ளி விட்டுக்கலாம். நீங்கள் காற்று அடிக்கிறது இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வெளியில் வந்துடும். ப்ளோயரு எல்லாமே பறந்துடும். நீங்கள் வந்து ஒரு பலூன் ஊதுறனா கூட இதில் வச்சு ஊதிக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே அட்டாச்மெண்ட்ஸ் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு காற்று வருதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே பாருங்க, இது எந்த அளவுக்கு பறக்க விடுறேன் பாருங்க, பாருங்க, இந்த அளவுக்கு பறந்துடும். டஸ்ட்டு, மண், அழுக்கு, தூசி எல்லாமே எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 1 இயர் கேரண்டியோட கொடுத்துட்றோம். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க நம்ம நம்பர் கீழே கொடுத்துருவோம், கட்டாயம் கால் பண்ணி வாங்கிக்கோங்க.
வீடியோட ஃபைனலாக கிடக்க வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட், அதாவது நிறைய ஸ்பேஸ் சேவிங்க்கு வீட்டுக்கு தேவையான, வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய நிறைய பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க ஸ்மார்ட் ஹவுஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மேடம், நம்ம கடை அட்ரஸ் திருச்சியில் எங்கே லொக்கேட்டாக இருக்குமா?
திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் சார்.
1.5 கிலோமீட்டர் வந்து இருக்குங்களா?
1.5 கிலோமீட்டரில் பொன்னகருங்கிற ஏரியா. உள்ள வந்தீங்கன்னா செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டு.
ஓகே,
அதே மாதிரி COIMBATOREல இருக்கீங்க அப்படின்னா சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில் ராமானுஜ நகரில் தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. லோக்கலில் எங்கே கேட்டாலும் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியாகவே பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் வீட்டில் கொண்டாந்து பொருளை கொடுத்துட்டு கதவை தட்டி டெலிவரி பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஏன்னா வந்து வெளியூருக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் ஜிபே, கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் ஜிபே கொடுத்துறோம். அது மூலியமாக பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேயே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க. கரெக்டாக. இந்த மாதிரி நிறைய விதவிதமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கான்டாக்ட் கொடுக்க மறக்க கடை பண்ணிக்கோங்க.
ஆமாம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is best. Tata.